அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான மூணாம் புறமா வந்துருச்சு. பார்வதி தன்னுடைய வில்லத்தனத்தை காட்டிருச்சு. திவாகர் வந்து இவ்வளோ நாள் கூட வச்சு பேசிருச்சுல திவாகரை. ஆனால் இப்போது திவாகரை பற்றி கலைகிட்ட வந்து எப்படி பேசுது பார்த்தீங்களா? இந்த புறமா பார்த்துட்டு திவாகர் ரசிகர்களாக ஒரு சாக்காக இருக்குது. என்னடா ரெண்டு பேரும் அப்படியே ஒட்டிட்டு அலைஞ்சாங்களே, திவாகரும் பார்வதியும் எங்கே போனாலும் இணை பிரியாமல் இருப்பாங்களே, பார்வதிக்காக வந்து திவாகர் வந்து அப்படி பேசுவாரே, பார்வதிக்கு வந்து சாப்பாடு கொடுக்கல அப்படின்னோடனே திவாகர் மட்டும்தான் அதை எதிர்த்து குரல் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த மூணாம் புறமுல பார்த்தோன்னே அது என்ன சொல்லுதுன்னா, திவாரோடையெல்லாம் ஒரு அளவுக்கு தான், அந்த ஆள் வந்து இங்கே ஒன்று பேசுகிறான் அங்கே ஒன்று பேசுகிறான், அந்த ஆள் நடிச்சுட்டு அலையிறான், ஆக்டிங் பண்ணிட்டு அலையிறான் அப்படின்னு சொல்லி இந்த புறமோல பார்வதி வந்து திவாரை சொல்லுது. திவாரோட ஒரு அளவுக்கு தான். பல திவார் ரசிகர்களுக்கு வந்து சாக்கா இருக்கு இன்னும் என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி. பார்வதி நம்பர் ஒன் வில்லி, நம்பர் டூ வில்லன் வந்து இப்போ பார்வதி வந்து திவார்கிட்ட பேசுறது இல்லை, இப்போ கலைகிட்ட பேசுது. ஆளை வந்து மாற்றிருச்சு. உடனே கலையும் சொல்கிறாப்புல, ஆமாம் அந்த ஆள் ஆக்டிங் பண்ணுறான், திவாகர் வந்து ஆக்டிங் பண்ணுறான், திவாகர் வந்து ஆக்டிங் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. திவாகர் வந்து ஆக்டிங் பண்ணுறானோ ஒரிஜினலாக இருக்கானோ, அவன் ஒரு மாதிரி இருக்காப்புல. திவாகர் பார்க்கக்குள்ள ஆக்டிங் மாதிரிலாம் இல்லை, ஒரு அந்த கேரக்டரே வந்து அப்படி தான். அது வந்து ஒரு லூஸ் மாதிரி கேரக்டர் அப்படி தான் சுற்றிட்டு இருக்குன்னு வைங்களேன். ஆனால் அந்த வில்லத்தனம் வந்து திவார்கிட்ட இல்லை. ஆனால் இந்த க கலைகிட்ட வந்து வில்லத்தனம் இருக்குது. அதே மாதிரி பார்வதிட்ட வந்து கொடூர வில்லத்தனம் வந்து இருக்குது. ஏன்னா இந்த பார்வதிக்காக பல இடங்களை பேசுனது திவாகர் தான். அப்போ திவாகரையே பற்றி இது இப்படி பேசுது அப்படின்னா பார்வதி எந்த மாதிரி ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் பிரவீன்ராஜை பற்றி பேசுகிறாங்க. பிரவீன்ராஜ் ரொம்ப சீப்பு, ரொம்ப சீப்பான கேம் விளாட்றாரு, சீ இது ரொம்ப சீட்டிங் கேம் விளாட்ற ஆள் தான். அதாவது ஏமாத்துக்காரனா யார் பிரவீன்ராஜ் வந்து ரொம்ப ஏமாத்துக்காரன், ஏமாற்றி ஏமாற்றி விளாடுவான் அப்படின்னு சொல்லி யாரை ஏமாத்துறான்? ஒருவேளை பார்வதி எதுவும் ஏமாற்றிட்டாரா, ஏதாவது ஒரு நம்பிக்கை கொடுத்து பார்வதி வந்து ஏமாற்றிட்டாரா? இந்த சீட்டிங்கு, சீப் கேமு இதெல்லாம் பார்வதி வந்து வாயிலிருந்து வருது அப்படிங்கும்போது தான் கேட்குறதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிறதுலே ஒரு சீப்பான ஆள் யாருன்னா இந்த பார்வதி தான். ட்ரெஸ்ஸுங்கிற பேரில் ஒன்று போடும், சரி விடுங்க அதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறனால தவிர்த்துட்டு இருக்கோம். அதுதான் இருக்கிறதுலே ஒரு சீப்பான கேரக்டர். அந்த சீப்பான கேரக்டர் வந்து பிரவீன்ராஜை வந்து சொல்லுது. பிரவீன்ராஜ் பண்ண தப்புகளை பேசணும். ஆனால் பிரவீன்ராஜ் வந்து என்னென்னா இந்த மாதிரி இவங்க எப்படி இவன் அப்படின்னு சொல்லி பேசலை. அவன் அவன் கேம் விளாட்றான், அவன் யாரோட சண்டை பண்ணுமா சண்டை போடுறான், எல்லாம் பண்ணுறான் பிரவீன்ராஜ். அதில் நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்குது. ஆனால் இந்த இது உட்காந்து டிஜிட்டல் பண்ணுது பார்த்தீங்களா மக்கள்கிட்ட, அது பேசுகிறது மட்டும் ப்ரொமோவில் வருது பார்த்தீங்களா, அதுதான் இந்த பார்வதியோட ஒரு கன்னிங்கான இது. அடுத்து சபரி அவர்களை பிடிச்சிக்கிட்டு, சபரி வந்து ஒரு கோக்குமாக்கான ஆளவன், எப்படிப்பட்ட வார்த்தை பிடிக்குது பாருங்கள். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு வார்த்தை. இப்போ பிரவீன்ராஜனா சீப்பு, அதே மாதிரி திவாரனா நடிக்கிறான், ஆக்டிங் பண்ணுறான், இவர் அப்படின்னா கோக்குமாக்கான ஆள் அப்படின்னு சொல்லி சபரியை பார்த்து விஜய் பார்வதி வந்து சொல்லுது. உடனே அதுக்கு வந்து கலை வந்து விளக்குறாரா. விளக்குறவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி சபரியை பொறுத்த உள்ளே வந்து நிறையா வன்மம், அப்புறம் அந்த வெறி எல்லாமே வச்சுருப்பான். ஆனால் வெளியே காட்டவங்கள வந்து ரொம்ப பாசமாக இருப்பான். வெளியே பாருங்கள் பாரு, இப்போ சபரி எப்படி பாசமாக இருக்கான் பாருங்கள், அப்படியே சுபிக்ஷா அழுதா கூட அப்படியே போய் கட்டி பிடிச்சி உங்கள் வீட்டுக்கு வந்தால் எனக்கு வந்து என்ன என்ன ஃபுட்டு கொடுப்ப, என்ன மீன் சமைச்சு போடுவியா அப்படி இப்படி. அப்போ அவளாம் நடிக்கிறான். எல்லாருமே வந்து அந்த உள்ள வன்மத்தை வச்சுக்கிட்டு, அதுவும் இந்த சபரி உள்ள வன்மத்தை வச்சுக்கிட்டு வெளியே வந்து இப்படியெல்லாம் பாசமாக நடிப்பார் அப்படின்னு இந்த மூணு பேர்த்த பற்றி இந்த ரெண்டு பேர் பேசியிருக்கிறாங்க.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் பார்வதியோட அந்த கேம் வந்து என்னென்னா, நம்மளுக்கு போன சீசன்களில் ஒருத்தவங்கள நினைவுபடுத்துதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாகம் கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி வந்த சீசனில் இருந்தவங்கள்ட்டையாச்சும் ஒரு துளி அளவு நேர்மை இருந்துச்சு. ஆனால் பார்வதிகிட்ட அந்த நேர்மையே வந்து நான் பார்க்கல. ஏதாவது ஒரு இடத்துல பார்வதி நேர்மையாக இருக்குப்பா. இப்போ மற்றவங்களாம் மாயா பூர்ணிமாவோ இல்லை வேறு அதுக்கு முன்னாடி வந்த கண்டஸ்ட்டோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு நேர்மை இருக்கும். அவன் அந்த கேமுக்காக நேர்மையாக இருப்பான். ஆனால் அந்த யூத் அப்படி கிடையாது. கூட இருக்கவனுக்காவது நேர்மையாக இருப்பான்னு வைங்களேன் குறைஞ்சபட்சம். ஆனால் இதுக்கு வந்து கூட இருக்கவனுக்கு நேர்மையாக இல்லை. நேற்று வரையும் இப்போ திவாரை வச்சுட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இன்றைக்கி திவார் வந்து ஒரு ஆளே கிடையாது. அவன் வந்து இங்கே ஒன்று பேசுவான், அங்கே ஒன்று பேசுவான், அவன் வந்து ஆக்டிவ் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்வதி எடுக்கிற இந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுதான் பார்வதியுடைய ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்கும். பார்க்கலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.